இது உங்கள்கிட்ட தான் நடக்குது சாப்பாடு. உங்கள்கிட்ட ஒரு புள்ள எடுத்துன்னு போனதில்ல பேங்க்கு சாப்பாடு.
எப்ப எடுத்தாங்க தெரியல.
இப்போ இது உங்களோட பார்சல் தானே?
எங்கட பாத்திர பார்த்து எப்படி சொல்றோம் நாங்கள்?
கறியெல்லாம் உங்களோட தானே? திறந்து பாருங்க என்ன கிடக்குன்னு வாங்க. ஆ, இது ஓப்பன் பண்ணுங்க, இது ஓப்பன் பண்ணுங்களேன். ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன கிடக்குன்னு.
நீங்க கொண்டு வந்தீங்க இல்லையா?
பேங்க்கில் கிளீனிங் பிள்ளை வந்து வாங்கிட்டு போனது, இப்போ சாப்பாடு வாங்கிட்டு போனதில்லை.
எங்கட கிளீனிங் பிள்ளை யாரும் பண்ணா சாப்பாடு?
ஆ, ஓப்பன் பண்ணுங்க, என்ன நடக்குன்னு பாருங்க. உங்களுக்கு விரிங்க, வடிவா விரிங்க, சாப்பாட்டை விரிங்க, எடுத்து விரிங்க வடிவ.
இந்த அக்காக்கு என்னவா? நீ போனா வேற
சாப்பாட்டை வெளியில் எடுத்து வடிவா வச்சுட்டு பிரிங்க, என்ன நடக்குன்னு பாருங்க. உங்களுக்கு போட்டது உங்களுக்கு தானே தெரியும், என்னன்னு பாருங்க. அதுக்குள்ள விரிச்சு விரிங்க, வடிவா விரிங்க, எல்லாம் திறந்து தட்டுங்க.
ஆனால் குருநாய்க்கு சாப்பாடு கடையில்.